அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது சதுரங்கம் விளையாடுவதினால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் உங்களிடம் ஓரிரு நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். சதுரங்கம் விளையாட்டாக மட்டுமின்றி ஒரு கலையாகவும் அறிவியலாகவும் கூட வர்ணிக்கப்படுவது உண்டு. நம் தாய்நாட்டில் தோன்றி உலகம் எங்கும் பரவிய சதுரங்கத்தை விளையாடுவதினால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. அதை ஒவ்வொன்றாக பார்ப்போமா? முதலாவதாக மூளை வளர்ச்சி. சதுரங்கம் விளையாடும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியானது மற்ற குழந்தைகளை விட விரைவாக இருக்கிறது. இது டென்ட்ரைட்டிஸ் என்கின்ற மூளை பகுதியின் வளர்ச்சியை தூண்டுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சதுரங்க விளையாட்டின் போது மூளையின் வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் ஆகிய இரண்டு பகுதிகளுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கிறது. இரண்டாவதாக IQ மட்டம். பல ஆய்வுகள் சதுரங்கம் விளையாடும் குழந்தைகளின் IQ மட்டமானது மற்ற குழந்தைகளை விட அதிகமாக இருக்கிறது என்று உறுதிப்படுத்தியுள்ளது. மூன்றாவதாக படைப்பாற்றல். சதுரங்கம் விளையாட்டில் சிந்திக்கும் ஆற்றலை அதிகரித்து பல கோணங்களில் ஆராயும் திறனை அதிகரிப்பதன் மூலம் படைப்பாற்றலை அதிகரிக்கின்றது. நான்காவதாக தீர்மானம் மேற்கொள்ளும் திறன். சதுரங்க விளையாட்டில் குறிப்பிட்ட நேர இடைவெளியில் யோசித்து பல தீர்மானங்களை எடுக்க நேரிடும். இந்த ஆற்றலே பின்னர் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்கள் குறித்தான தீர்மானங்களை எடுக்க உதவும். இறுதியாக ஞாபக சக்தி. சதுரங்கம் விளையாடும் போது பல நுணுக்கங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள பழகுவதால் காலப்போக்கில் ஞாபக சக்தி அதிகரிக்க உதவி புரிகின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க சதுரங்க விளையாட்டை உலக வல்லரசான ரஷ்யாவில் இதை ஒரு பாடமாக வைத்து குழந்தைகளுக்கு இன்றும் கற்பிக்கின்றனர். இத்தனை சிறப்புமிக்க சதுரங்க விளையாட்டை கற்று பலனடைய அனைவரையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.